வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இன்றைய பதிவில் நமக்கு பார்க்க போவது வந்து கை எம்ப்ராய்டரி. கை எம்ப்ராய்டரியில் பார்டர் ஸ்டிச்சாகவும் இப்போ நான் போடுற டிசைன் ஸ்டிச்சஸ் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவில் கீழ்ப்பகுதியில் சின்னதாக கூட இந்த நான் பெருசாக போட்டிருக்கிறது சின்ன அளவில் போட்டு கூட நீங்கள் கீழே வந்து ஸ்லீவுக்கு கீழே சுற்றி போடலாம். அதுக்கப்புறம் ஷோல்டரை ஷோல்டருக்கும் ஸ்லீவு டவுன் ஸ்லீவுக்கும் சென்டர் பகுதியில் வந்து நீங்கள் இந்த ஸ்டிச்சஸ் வந்து போடலாம். இந்த டிசைன் போட்டு போடலாம். இதுக்கு வந்து செயின் ஸ்டிச்சஸ் மாதிரி தான் வரும். அடுத்து வந்து பேக்கு ப்ளவுஸில் பேக் சைடு போடலாம். சுடிதாரில் கண்டினியூ டிசைன்ஸாக சிங்கிளாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். சாரீலையும் சிங்கிளாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வாங்க, நான் வந்து ஊசியில் வந்து த்ரெட்டை ரெண்டாக கோர்த்து ஃபோல்டு பண்ணி கீழே வந்து நாட் போட்டிருக்கேன். இப்போ இந்த கார்னர்லேருந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் நம்ம முடிச்சிடலாம். இந்த இடத்துல வந்து இப்படி இருக்கு. கீழேருந்து மேலே வந்துட்டு ஒரு செயின் வந்து போட்டுருங்க. இப்படி வரணும். செயின் போட்டு நீங்கள் இப்படி சென்டர் வந்துடுங்க. அடுத்து திருப்பியும் அடுத்த ஃப்ளவர் அந்த லீஃப் மாதிரி கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டோம். இங்கே இருந்த ஒரு சின்ன குட்டி செயினை போட்டுட்டு கீழே வந்துருங்க. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் கீழே வந்துருங்க. செயின் போட்டுட்டு கீழே வாங்க. இந்த சென்டரில் தான் எல்லாமே வரணும். அது சாரி, இந்த கார்னருக்கு வந்துருங்க. மேலே இந்த கார்னருக்கு வந்துருங்க. வந்துட்டு மேலேருந்து உள்பகுதி இது ஸ்ட்ரெயிட்டாக போடுற செயினை, இது கிராஸாக போடுற செயினை. நீங்கள் எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே மெத்தடில் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து கீழே இந்த சென்டர், இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ளவரு இங்கே வந்துடுறேன்.
இங்கேருந்து உள்பக்கமாக நம்ம இந்த மாதிரி குத்திட்டு த்ரெட்டால் கவர் பண்ணிக்கிறேன். இது ஸ்ட்ரெயிட் செயின் ஸ்டிச்சஸ் நம்ம போடுறது நேர் தையல். அதுக்கப்புறம் இப்படி சென்டர் வந்துடுறேன். இது வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து டபுள் கலரில் நான் எடுத்திருக்கேன். திருப்பி இங்கே வரேன். ஒரே மெத்தடை தான் நம்ம லாஸ்ட் வரைக்கும் போட போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக இப்போ இந்த சென்டர், அடுத்து இந்த ஃப்ளவர், இந்த இலை மாதிரி இருக்கு இல்லைங்களா, பெட்டல்ஸும் அந்த இடத்துக்கு வந்துட்டேன். அளவுகள் எல்லாமே ஒரே மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டு வந்துட்டு இங்கே இருக்கு இல்லைங்களா, இதுக்கு இப்போ நம்ம இந்த லைன் கீழே வந்துருங்க. பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி நம்ம வந்தாச்சு. அடுத்து இந்த பக்கம் போட்ட மாதிரி அந்த சைடும் போடணும் நம்ம. அப்போது இந்த பக்கம் வெளி பக்கத்துலேருந்து உள் பக்கம் வாங்க. இப்போது இந்த பூ பூ வந்து நம்ம வெளியிலேருந்து உள்ளே குத்தி செயின் போட்டுக்கலாம். இது வந்து ஸ்ட்ரெயிட்டு, இது கிராஸு. நான் வந்து ஸ்ட்ரெயிட்டு தான் போட்டிருக்கேன், அதனால் அதே தான் இந்த பக்கமும் நான் போடுறேன். போட்டுட்டு சென்டர் வந்துருங்க. சென்டர் வந்து நீங்கள் நாட் போட்டுக்கலாம். நான் சென்டர் வந்துட்டேன். அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். இப்போது அடுத்த ஃப்ளவர் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நம்ம இந்த கார்னர்லேருந்து ஆரம்பிக்கணும். இது நீங்கள் வந்து இந்த லைனோடு சேர்த்து கூட நீங்கள் ட்ரா பண்ணிவிட்டு இந்த ஃப்ளவரை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கேப் விட்டு வரைஞ்சிருக்கேன். கண்டினியூவாக கூட நீங்கள் இது போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் உள்ளே வந்துடுறேன். அடுத்து நூலை வந்து ஸ்ட்ரெயிட்டாக சுற்றுறேன். சென்டர் வந்துட்டு சைடு ரெண்டாவது ஸ்டெப்பை செகண்ட் ஸ்டெப் வந்துடுறேன். ஈஸி தான் இந்த மெத்தடு, ஈஸியாக போடலாம். இந்த பாருங்கள், வெளியிலேருந்து உள்ளே குத்தணும். நம்ம வெளி உள்ளேருந்து வெளியில் செயின் ஸ்டிச்சஸ் எடுப்போம். அதே செயின் ஸ்டிச்சஸை வந்து நீங்கள் வெளியிலேருந்து உள்ளே குத்தணும்.
குத்திட்டு இந்த சென்டருக்கு வந்துட்டு அடுத்த ஸ்டெப்பை உங்களுக்கு இப்போ நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். தேர்டு வந்து அதே மாதிரி தான் வெளியிலேருந்து உள்ள இது ஸ்ட்ரெயிட்டு, அது மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஸ்ட்ரெயிட் எது, கிராஸ் ஸ்டிச். கிராஸில் நம்ம செயினில் வந்து எப்படி ஃபோல்ட் சுற்றி போடுறதுன்றத நம்ம எப்படி போடுறோமோ அதே மெத்தடை கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். திருப்பியும் இப்போ சென்டரை நல்லா டைட்டாக துணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெளியிலேருந்து சென்டருக்கு வந்துடுங்க. இது ஸ்ட்ரெயிட்டு, அப்படி போட்டிங்கன்னா அதே மாதிரி போடணும். இது கிராஸ், நான் ஸ்ட்ரெயிட்டு தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் போடுங்க. இப்போ மேலேருந்து கீழே வந்துட்டு திருப்பியும் அடுத்த ஸ்டெப். இங்கேருந்து வெளியிலேருந்து உள்ளே வரணும் இல்லைங்களா? கரெக்டாக பாயிண்ட் வச்சு நீங்கள் வெளியிலேருந்து உள்ளே கொடுங்க. சென்டரை வாங்க, திருப்பியும் வெளியில். இதே மாதிரி வெளியிலேருந்து உள்ளே. இதே மெத்தடில் தான் நீங்கள் வந்து எல்லா தைய பூ டிசைன்ஸ் வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் போடணும். அதே மாதிரி சாரீ சுடி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிட்டு போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு கரெக்டாக வரும். அந்த பாயிண்டெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன பெருசும் சின்னதுமாக வராமல் கரெக்டாக போட வரும். இது கொஞ்சம் தள்ளி இருக்கிறனால நான் அந்த குத்து நடத்துலேயே வந்துட்டு கொஞ்சம் தள்ளி கொடுத்துறேன். இந்த பாயிண்ட்டு உள்ளேருந்து வெளியிலேருந்து உள்ளே முடிக்கட்டும். இன்னும் ஒரு லாஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு இருக்குங்க, அவ்வளோதான். இன்னும் வந்து சென்டர் நல்லா இருக்குங்களா? இப்போ வந்து இந்த பூவை வந்து நான் போட்டு முடிச்சிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
நான் வந்து இந்த மூணு ஃப்ளவரும் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்து ஒரே ஒரு ஸ்டெப்பு தான் பார்த்துடலாம். நான் ப்ளூ கலர் த்ரெட்டு எடுத்துட்டு ஆறு நூல், அதாவது ப்ளூ கலரில் வந்து நாலு நூல் எடுத்திருக்கேன். அதை அப்படியே ஃபோல்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ரெண்டு நூல் எடுத்து ஃபோல்டு பண்ணி நான்கு நூலாக கூட நீங்கள் போடலாம், அதுவே போதுமானது. நான் இந்த நூல் மெலிசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி எடுத்துட்டேன். இதை பாருங்கள், அடுத்த ஸ்டெப்பு இந்த கார்னரில் வந்துருங்க. வந்துட்டு அப்படியே அந்த நூலுக்குள்ளே விட்டுட்டு கீழே குத்திடுங்க. இந்த ஸ்டெப்பு வந்து வேறு கலர் நூல் எடுத்து தான் நீங்கள் இந்த ஸ்டெப்பு போடணும். இந்த மாதிரி கையில் அழுத்தம் கொடுத்துட்டு போட்டிங்கன்னா சிக்கு வராமல் இருக்கும் நமக்கு. இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்த ஸ்டெப்புக்கு இதே மாதிரி தான் மேலே தான் வரணும். எப்பவுமே ஸ்டெப்பு வந்து மாறக்கூடாதுங்க, ஒரே மாதிரி. இந்த நூலுக்குள்ளே உள்ளே கொடுத்துட்டு திருப்பியும் நீங்கள் கீழே வந்துடுங்க. அடுத்த ஸ்டெப்பு மேலே. இப்போது இந்த மாதிரி சிக்கு வரும். கொஞ்சம் லாங்காக நம்ம நூல் எடுத்தோன்னா சிக்கு வரும். சிக்கு வராமல் நம்ம வந்து நூலை வந்து இழுக்கணும். மாதிரி வெளியில் உள்ள இது ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. கண்டினியூ டிசைன்ஸாக நீங்கள் போடலாம். சாரீ பிளெயின் சாரீ வாங்கி இந்த ஒர்க் பண்ணலாம். கண்டினியூ டிசைனாக நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணும்போது ஈஸியாக நீங்கள் முடிக்கலாம். இந்த பூ இந்த லெவலில் தான் போடணுன்ட்டு இல்லை, லெவல் கொஞ்சம் பெருசு பண்ணி கூட நீங்கள் போடலாம். லெவல் ரொம்ப பெருசு பண்ணிங்கன்னா நீங்கள் பேலன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். பேலன்ஸ் ஸ்டிச்சஸ் ஏற்கனவே நான் என்னோடய வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். கீழே ரெண்டு பூ இருக்கு இல்லைங்களா, அதையுமே நம்ம போட்டுடலாம். இப்போ ப்ளூ கொடுத்தவும் அது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நான் இதை முடிச்சிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஸ்டிச்சஸ் வந்து நான் முழுமையாக போட்டு முடிச்சிட்டேங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது. பென்சிலில் நம்ம ட்ரா பண்ணிவிட்டு இந்த ஒர்க் பண்ணால் நீட்டாக ஒரே மாதிரி வரும். அது மட்டும் இல்லை, செயின் ஸ்டிச்சஸ் வந்து நம்ம தலைகீழாக போட்டு தான் இந்த பூ டிசைன்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணோம். கண்டினியூ டிசைன்ஸாக நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். சாரீ, சுடிதார், ப்ளவுஸ், பில்லோ, பெட்ஷீட்டு, எல்லா வித துணிகளிலும், கர்ச்சீஃப் எல்லாத்துலேயுமே இந்த பூ டிசைன்ஸ் நீங்கள் போட்டு அசத்துங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.